ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை வந்து அதிகமாக தாங்க ஆயிருக்கு. அதை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா 12,870. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,830, 40 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,02,960. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,02,640, 320 ரூபா வந்து அதிகமாக இருக்குங்க. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,28,700. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,28,300, 400 ரூபா வந்து அதிகமாயிருக்குங்க. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,87,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,83,000, 4,000 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வந்து 22 கேரட்டோடுதுங்க. அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 14,040. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 13,997, 43 ரூபா வந்து அதிகமாயிருக்குங்க. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,12,320. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,11,976 ரூபா, 344 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,40,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,39,970, 430 ரூபா வந்து அதிகமாயிருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 14,04,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 13,99,700, 4,300 ரூபா வந்து அதிகமாயிருக்குங்க. அப்புறம் சேனல் புதுசாக வந்துருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வாங்க நம்ம வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறது பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 10,735. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,700, 35 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 85,880. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 85,600, 280 ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,07,350. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,07,000, 350 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அடுத்து வாங்க 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,73,700. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,70,000, 3,500 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. 18 கேரட்டோட விலைங்க இது. அடுத்து வந்து வெள்ளியோட விலை வந்து பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 283 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 271 ரூபா, 12 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,264. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2,168, 96 ரூபா வந்து அதிகமாயிருக்கு.
10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2830. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2710. 120 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 28,300. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 27,100. 1200 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,83,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2,71,000. 12,000 ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.